நந்தி அகத்தியர் மூலர் புண்ணாக்கீசர் நற்றவத்து புலத்தியரும் பூனைக்கண்ணர் கந்திடைக்காடரும் போகர் புலிக்கையீசர் கருவூரார் கொங்கணவர் காளங்கியன்பில் சிந்தில் அழுக்கண்ணர் அகப்பேயர் பாம்பாட்டி தேரையரும் குதம்பையரும் சட்டநாதர் செந்தமிழ் சேர் சித்தர் பதினென்பேர் பாதம் சிந்தையுண்ணி சிரத்து அணியாய் போற்றி வாழ்வா. உலக தமிழ் அறிவாளிகளே, ஐயா அரங்கராமலிங்கம் சித்தர் பெருந்தகை, சென்னை பல்கலைக்கழக பதிவாளர் ஐயா ஐயா செல்வ சண்முகம், மெய்ப்பொருள் விளக்கம் மிக செம்மையாக ஆற்றி அமைந்திருக்கின்ற ஐயா அவர்கள், அவையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்கள், அரங்கு நிறைந்து இருக்கின்ற பேரறிஞர்கள், உங்கள் அனைவரையும் சித்தர்களின் பெயரால் முதலில் வணங்கி மகிழ்கிறேன். ஐயா ராமலிங்கனார் அவர்கள் இந்த புத்தகத்தை எனக்கு இரண்டு வாரத்துக்கு முன்பே கொடுத்தார். அமெரிக்காவிலே இருந்து வருகை தந்திருந்த என்னுடைய நண்பர் ஒருவருக்கு அதை நான் கொடுத்து விட்டேன். அந்த நூலை முழுமையாக படிக்கவில்லை என்பதை விட ஒரு வரி கூட படிக்கவில்லை என்பதுதான் உண்மை. வடலூரிலே இருந்து முப்பத்தி ரெண்டு கல் தொலைவில் என்னுடைய பாட்டனார் ஊர் உள்ளது. வடலூரிலிருந்து முப்பத்தி ஆறு கல் தொலைவு கோனூர் என்ற ஒரு கிராமம். அங்கே என்னுடைய பாட்டனார் ஊர். என்னுடைய பாட்டனார் தொண்ணூத்தாறு வயது வாழ்ந்தார். அவருடைய தாயார் நூற்றி ஆறு வயது வாழ்ந்தார். அவருடைய தாய் தந்தையர்களெல்லாம் இறக்கவே இல்லை, உயிரோடு கொண்டு போய் அடக்கம் செய்ததாக என்னுடைய பாட்டி சொல்லியிருக்கிறார்.
இதெல்லாம் ஒரு பரம்பரைக்கு முன்னால் நிகழ்ந்த நிகழ்வுகள். Just one generation before this has been in practice. My grandmother used to tell me, இன்னைக்கு சட்டம் கடுமையாக ஆகிவிட்டது. இன்னைக்கு எங்களுடைய தாத்தா பாட்டி எல்லாம் உயிர் பிரியவே இல்லை. அவர்களை முதுமக்கள் தாழியில் கொண்டு போய் உயிரோடு வைத்து அகத்திக்கீரை சமைத்து சாதம் வைத்து படைத்து விட்டு வருவோம். நல்ல விளக்கு ஏற்றி வச்சுட்டு மெர்சி கில்லிங், இந்த நல்ல விளக்கு ஆக்சிஜன் எல்லாம் காலி பண்ண உடனே அவங்க இறந்து போயிடுவாங்க. என்னுடைய பாட்டனார் என்னிடத்தில் சொல்லுவார், என்ன, வள்ளலாருடைய தாக்கம் மிக பெரிய அளவிலே ஒரு ஐம்பது கல் தொலைவுக்கு அப்பொழுது வள்ளலார் உயிரோடு இருக்கிற போது இருந்த நிகழ்வை சொல்லுகிறேன். நான் அதை என்னுடைய பாட்டனார் என்னோடு பகிர்ந்து கொண்டேன், அதை பகிர்ந்து கொள்ளுகிறேன். என்ன, இதையெல்லாம் நேராக பகிர்ந்து கொள்ளுகிற வாய்ப்பு கடைசி ஜெனரேஷன் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். என்னுடைய ரெண்டு பிள்ளைகளுக்கே தெரியாது. என்னுடைய பாட்டனார் சொன்னார், வள்ளலாரோடு அவருடைய தகப்பனார் நம்மை போல உட்கார்ந்து சம்பாஷித்து கொண்டிருப்பார் என்று சொன்னார். இதை விட எனக்கு மரணமில்லா பெருவாழ்வை பற்றி பேசுவதற்கு தகுதி தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நமக்கு எல்லாம் இறை நம்பிக்கை இருக்கிறது, இறை அனுபவம் இல்லை. I hope you all agree with me. We have faith in God, but we have no experience with God. இறை நம்பிக்கை உடையவர்கள் நாம் எல்லோரும், ஆனால் இறை அனுபவம் உள்ளவர்களா? இறை அனுபவம் உள்ளவராக இருந்தால் மட்டும்தான் மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம். ஐயா, நான் சொல்றது சரியா இருக்குமா ஐயா? இல்லையா? வெறும் நம்பிக்கையோ நிறைய நூல்களை படிப்பதோ இதுபோல சச்சங்கங்களையே கலந்து கொண்டு பலவற்றை கேட்பதிலோ மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியமா என்றால் சாத்தியமில்லை. எப்பொழுது சாத்தியம்? அனுபவப்படுத்தினால் சாத்தியமாகும். நான் முழுக்க நீந்த கற்றுக்கொண்டு பிறகு நதிக்குள் இறங்குவேன் என்று எவனும் நீந்த கற்றுக்கொண்டதே இல்லை. Whatever little you have learnt in your life, you start practicing it. Worry not about it whether it is right or wrong. சரி தவறு என்ற ஆராய்ச்சியை தூக்கி அப்பாற் போட்டுவிட்டு எவ்வளவு அறிந்திருக்கிறீர்களோ அந்த அளவிலேயே உங்களுக்குள் நீங்கள் தண்ணீருக்குள் குதிக்க துவங்கினால் தான் நீந்த கற்றுக்கொள்ள முடியுமோ, அதுபோல whatever little you have learnt அதை அனுபவப்படுத்துங்கள். மரணமிலா பெருவாழ்வு நிச்சயமாக சாத்தியமாகும். ஏனென்றால் இன்றைக்கு எங்களை போன்ற மருத்துவர்கள், எங்களை போன்ற ஆன்மீக செய்திகளை பேசுபவர்கள், ஏதேனும் ஒரு ஆதாயத்தை முன்னிறுத்தி பேசுபவர்கள், சித்தர்களோ வள்ளல் பெருமானோ எந்த ஆதாயத்தையும் எதிர்பாராது எல்லா மனிதருக்குள்ளேயும் இறைநிலையை உணர்ந்ததனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையை பேசினார்கள். எல்லாம் ஒரு கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளே நடந்திருக்கிற கொடுமையை பார்த்தா, நாங்களெல்லாம் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒருவர் எதிரில் வந்து ஒரு செய்தியை சொன்னால் அதை சந்தேகப்பட மாட்டோம். அவர் உண்மையை தான் சொல்கிறாருன்னு நாங்களும் கேட்டுக்கோ, அவர் உண்மையை தான் சொல்லுவார். இப்போ எப்படி இருக்குன்னா, ஒருவர் வந்து ஒன்றை சொன்னால் லட்சம் கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இதை இவன் ஏன் நம்மகிட்ட சொல்கிறான், இவனுக்கு இதனால் என்ன ஆதாயம், இதை நாம் நம்பலாமா நம்பக்கூடாதா? இத்தனாயிரம் கேள்விகளை கேட்டு குழம்ப வேண்டிய ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி உலகம் தலைகீழாக மாறி போய்விட்டது. நம்பிக்கை குறைந்து போய்விட்டது. காரணம், அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற சான்றுகள் இல்லை. தயவுசெய்து தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நிறைய பேசுகிறோம், நிறைய சொற்களோ, நிறைய பகிர்ந்து கொள்ளுகிறோம். சான்று இருக்கிறதா என்று கேட்டால் சான்றுகளை நம்மால் கொடுக்க முடியவில்லை. ஐயா பதிவாளர் அவர்கள் சொன்னார்கள், சித்தர் இலக்கியத்தில் இல்லாத செய்திகள் இல்லை என்று சொன்னார். சித்தர் இலக்கியத்தை உள்வாங்கினால் உலகமே சித்தர் இலக்கியத்துக்கு பின்னால் வந்துவிடும். சித்தர் இலக்கியத்தை அவர்கள் காப்பி அடித்து விடுவார்கள். உண்மைதான். அற்புதமான சொற்பொழிவு. It's hundred percent scientific. He presented in a scientific manner. சித்தர்களைப் போல அறிவியல் பேசியவர்கள் உலகத்தில் ஒருவரும் இல்லை. இனிமேலும் யாராலும் புதிய ஒரு அறிவியலை சித்தர்களை தவிர இன்னொருவரால் பேசவே முடியாது. ஏராளமான சான்றுகளை எடுத்து மேற்கோள் காட்டலாம். நேரம் கருதி சிலவற்றை சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். Basically I am an animal scientist. நான் ஒரு விலங்கியல் பேராசிரியர். பாரம்பரியமாக என்னுடைய மூதாதையர்கள் சித்த மருத்துவத்திலும் சித்தர் இலக்கியத்திலும் தொடர்பு கொண்டிருந்ததுனால சித்தர் இலக்கியமும் சித்தர் மருத்துவமும் பாலோடும் தாலாட்டோடும் சேர்ந்து எனக்கு வருகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. That's all. அறிவியல் பயின்றதனாலே சித்தர் இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அறிவியல் கருத்துக்களை ஆராய முற்பட்டேன். அப்படி பார்க்கிற போது வியப்பாக இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது அறிவியல். இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள், இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள், இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ? இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ? இல்லை அல்ல ஒன்றும் அல்ல இரண்டும் ஒன்றே நின்றதை எல்லை கண்டு கொண்ட பேர்கள் இனி பிறப்பது இல்லையே. சிவவாக்கியர் ஒரு பாட்டு சொல்றார். ரொம்ப எளிய ஒரு பாடல். அதில் தெரியாத வார்த்தைகளே நமக்கு கிடையாது. அதில் சொல்லப்படுகிற திரும்ப திரும்ப பேசப்படுகிற வார்த்தைகள் ஒரு ஐந்து ஐந்து வார்த்தைகள். இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள். நமக்கு ஏழைக்கு அர்த்தம் தெரியாதா? இல்லைக்கு அர்த்தம் தெரியாதா? இயம்புதலுக்கு அர்த்தம் எல்லாம் தெரிஞ்ச சொற்கள். இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள், இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ? இல்லை என்று சொல்லிக்கொண்டு ஒன்று இருக்கிறது, அதை அல்ல என்று சொல்லலாம். அது is a question. அது என்ன இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஒன்று இருக்கிறது, அதை நீ அல்லன்னு. இப்போ இல்லை ஆனால் இருக்கிறது. இது என்ன வடிவேல் ஜோக்கு மாதிரி இருக்குது. இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ? ஒரு ரெண்டு மேற்கோள் காட்டுகிறேன். பழைய காலத்தில் வீட்டிலெல்லாம் சுவற்று கடிகாரம்னு ஒன்று இருக்கும், பெரிய வால் கிளாக். இப்போ இருக்கா? சந்தோஷம். ஒரு பெண்டுலம் இருக்கும். அதில் இந்த பெண்டுலம் வலமாகவும் இடமாகவும் ஆடிக்கொண்டே இருக்கும். அது ஒவ்வொரு தடவை ஒரு மணி ஆன உடனே அது நேரத்தை அறிவிக்கும், ஒன்று இரண்டு என்று அடிக்கும். அந்த பெண்டுலம் வலப்பக்கமாக ஒரு உச்ச நிலையை அடைந்த பின்னால் திரும்ப இடப்பக்கத்தை நோக்கி வந்து ஒரு உச்ச நிலையை அடைந்து திரும்ப வலப்பக்கமாக போய் கொண்டிருக்கும். கண்ணுக்கு எப்படி தெரியும் பெண்டுலம்? ஆடிக்கொண்டே இருப்பதைப் போல தோன்றுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. Pendulum is in a state of continuous movement. It's oscillating from one extreme end to the other extreme end. பார்க்கிற போது அது ஆடிக்கொண்டே இருப்பதை போல கண்ணுக்கு தோன்றுகிறது. ஆனால் அது வலது கோடியில் சென்ற பின்னால் ஒரு அளப்பரிய நேரம், a fraction of a second கூட சொல்ல முடியாது, an immeasurable time. ஏன்னா அதை எவ்வளவு பகிர்ந்து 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 கொண்டே போனாலும் கடைசியில் அது மிக மிக நுணுக்கமான நேரமாக போய்விடுகிறது. அதான் சொல்றா, இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ? இல்லை என்று சொல்லிக்கொண்டு ஒன்று நிற்கிறது. இந்த பெண்டுலம் இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு அங்கு ஒரு அளப்பரிய நேரம் நின்று திரும்ப கீழே இறங்குகிறது. நிற்பது கண்ணுக்கு தெரிகிறதா என்றால் இல்லை. கண்ணுக்கு எப்படி தெரியுது? பெண்டுலம் ஆடிக்கொண்டே இருப்பதைப் போல தோன்றுகிறது.
இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள், அது நிற்பதில்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பவன் அறிவில் ஏழை. நீ இல்லை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய், பெண்டுலம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இல்லை என்று நின்ற ஒன்று அங்கு நிற்கிறது. இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ? இல்லை அல்ல. He puts two negatives. இல்லை அல்ல, அது இல்லாமல் இல்லை, இருக்கிறது. இல்லை அல்ல, அடுத்த வரி ரொம்ப முக்கியம். இரண்டும் ஒன்றி நின்றதை. The place where the two meet. எங்கே சந்திக்கிறது? இந்த பெண்டுலம் உச்ச நிலைக்கு போன பின்னால் திரும்ப கீழே இறங்குவதற்கு முன் அறிந்து கொள்ள முடியாத நேரம் நிற்கிறது. இதைத்தான் நம்ம பிராணாயாமாவில் செய்யுங்கன்னு சொன்னாங்க. நாம் என்ன மூச்சு இழுத்து விடணும்னா அவன் ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணிக்கிட்டு மூச்சு எடுக்க வேண்டியது, அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு எண்ணிக்கிட்டு மூச்சு விட, இதிலே நின்று விடுகிறோம். இது துவக்கம். கவனிக்க வேண்டியது எதை? மூச்சை. மூச்சைன்னா not the breath that you do, but watch the place where your breath stops. இல்லாமல் எங்கே மூச்சு நிற்கிறது, நிற்கிற இடத்தை கவனி. அதை தான் எந்த ஃபார்வேர்ட் பேக்வேர்டு மூமெண்ட்டிலும் எந்த அப்வேர்டு டவுன்வேர்டு மூமெண்ட்டிலும் ஒரு கல் இருக்கிறது. ஒரு கல்லை தூக்கி ஆகாயத்தில் எறிகிறோம். அந்த கல் மேலே போய்க்கொண்டே இருக்க வேண்டியது தானே. அது ஏன் ஒரு நிலைக்கு சென்று நின்று விடுகிறது? புவியீர்ப்பு சக்தியினாலே ஈர்க்கப்படுகிறது என்று அறிவியல் விளக்கம் கொடுக்கிறோம். சித்தர் சொல்றார், மேலே சென்ற கல் கீழே இறங்குவதற்கு முன்னால் ஒரு அளப்பரிய நேரம் நிற்கிறது. அந்த அளப்பரிய நேரம் நிற்பதை அளக்க அறிந்து கொண்டவன் தான் மரணமிலா பெருவாழ்வை தீண்டுகிற தகுதி உள்ளவன். இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்றை அல்ல எனலாகுமோ? இல்லை அல்ல, ஒன்றுமல்ல, இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்ட பேர்கள் இனி பிறப்பதில்லை. மரணமே இல்லை, அப்புறம் இனி பிறப்பது இல்லை. சித்தர்கள் அறிவியல் சிந்தனையாளர்கள். What ever they spoke. ஐயா இன்னும் ஒரு எவ்வளோ நிறையா பேசணும்? பத்து நிமிஷம் பேசலாம். இல்லை, இது ரொம்ப முக்கியம். நான் நாற்பது வருஷம் பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவன். எங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம், ஒரு மணி நேரம் கழிச்சு மணி அடித்தா தான் நிறுத்துவோம். அதனால அது கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு சின்ன ஒரு அறிவியல் செய்தியை சொல்கிறேன். சித்தர்கள் எவ்வளோ அறிவியல் சிந்தனையாளர்கள் என்பதற்காக அதை சொல்லுகிறேன். இதையெல்லாம் நுணுக்கமாக உள்ளே போக போக அந்த இடத்துக்கு அருகிலே செல்ல முடிகிறது. என்னுடைய அனுபவத்தில் அங்கே போக முடியல. எனக்கு பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் நிறைய இருக்கிறது. அதனால் அங்கே போக முடியல, அதுக்கு அருகில் போக முடிகிறது என்பதை நான் அனுபவித்திருக்கிறேன்.
ஞான சரநூல் என்று சித்தர்கள் இலக்கியத்திலே ஒரு நூல் இருக்கிறது. இந்த ஞான சரநூல் என்ன சொல்லுகிறது? ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கிறான் என்று சொல்கிறது. Twenty one thousand six hundred times is the breath rate of a human என்பது அந்த நூல் சொல்லுகிறது. நீங்கள் ஒரு ஒரு மெடிக்கல் டாக்டரை போய் ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு தடவை சுவாசிக்கிறானாங்க அப்படின்னு கேட்டால், இவர் தான் எண்ணாரு, இவர் தான் எண்ணாரு. இதெல்லாம் அந்த காலத்தில் விட்ட கப்சா. இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை ஒரு மனிதன் சுவாசிக்கிறான் என்பதெல்லாம் அறிவியலுக்கு புறம்பானது என்று புறம் தள்ளி ஒதுக்கி போட்டுருவான். பாரு. சரி, அந்த டாக்டரை கேட்போம், மனுஷனுடைய பிரீத் ரேட்டு தான் என்ன? அவர் என்ன சொல்லுவார்? The human breath rate is fifteen times in a minute. ஒரு நிமிஷத்துக்கு பதினைந்து தடவை சுவாசிக்கிறான்னு சொல்லுவார். இப்போ கணக்கிட்டு பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு பதினைந்து முறை சுவாசித்தால் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு நேரம் சுவாசிப்போம்? சும்மா ஒரு சின்ன கணக்கு போடுங்களேன். அறுபது இன்ட்டு பதினஞ்சு எவ்வளவு? தொள்ளாயிரம் தடவை சுவாசிப்போம். ஒரு மணி நேரத்துக்கு தொள்ளாயிரம் தடவை சுவாசிப்போம்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எவ்வளோ நேரம் சுவாசிப்போம்? இருபத்தி நாலு இன்ட்டு தொள்ளாயிரம், இருபத்தி நாலு இன்ட்டு தொள்ளாயிரம், இருபத்தோராயிரத்தி அறுநூறு. இருபத்தோராயிரத்தி அறுநூறுன்னு சொன்னால் அதை ஆன்மீகம் என்று புறம் தள்ளுகிறோம். ஒரு நிமிடத்திற்கு பதினைந்து முறை என்று சொன்னால் அது அறிவியல் என்று ஆர்ப்பரிக்கிறோம். ஆனால் இந்த அறிவியல் உண்மையை உலகுக்கு சொல்லி போனவர்கள் யார்? இந்த இருநூறு ஆண்டு கால முதிர்ச்சி பெற்றிருக்கிற அறிவியல் விஞ்ஞான அறிவியல் மருத்துவம் அல்ல, நம்ம பாட்டன் பாட்டி, நம்முடைய முன்னோர்கள் முதியவர்கள். ஐன்ஸ்டீனால தொட முடியாத இடத்தை, நியூட்டனால நினைச்சு கூட பார்க்க முடியாத இடத்தை சித்தர் இலக்கியத்திலே சித்தர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அதற்காக உங்களை வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன், சித்தர் இலக்கியத்தை வாசியுங்கள், சித்தர் இலக்கியத்தை சிந்தியுங்கள், சித்தர் இலக்கியத்தை அசை போட்டுக் கொண்டே இருங்கள். உங்கள் ஆயுள் வளரும், ஆரோக்கியம் வளரும், இன்னொன்றும் வளரும், ஐஸ்வர்யமும் வளரும். இது சத்தியம்.
உயிரிருந்ததெவ்விடம் உடம்பெடுப்பதன் முனம், உயிரிருந்ததெவ்விடம் உடம்பெடுப்பதன் முனம், உயிரதாவதேதடா உடம்பதாவதேதடா, உயிரையும் உடம்பையும் ஒன்றுவிப்பதேதடா, உயிரினால் உடம்பெடுத்த உண்மைஞானி சொல்லடா. சிவவாக்கியன்னு ஒரு பாடல்ல சொல்றான். என்ன கேள்வி எழுப்பப்பட்டது ஐன்ஸ்டீனுக்கு முன்னால? ஒரு பொருளை பகுத்து கொண்டே போனால் கடைசியில் அது பகுக்க முடியாத அளவிற்கு அணுவாகிறது. அணுவை பகுத்தால் அணு நியூட்ரான் எலக்ட்ரான் புரோட்டானாக சிதைந்து போகிறது. அதற்கு மேலே அதை பகுக்க முடியவில்லை. This is what Einstein came to a decision. அப்போ ஐன்ஸ்டீனை கேட்டார்கள், பகுக்க முடியாமல் இருக்கிற பொருள் பொருளாக இருக்கிறதா அலையாக இருக்கு? Is it in a wave form or in a material? Is it a gross form or in a subtle form? கேள்வி. ஐன்ஸ்டீனால பதில் சொல்ல முடியல. ஐன்ஸ்டீன் என்னவென்று பதில் சொன்னால், பார்ட்டிகுலேட் வேவ் தியரின்னு ஒரு தியரியை கொண்டாந்து வச்சார். It obeys the rules of particle as well as wave. அது அலையாகவும் இருக்கிறது, சக்தியாகவும் இருக்கிறது, அது பொருளாகவும் இருக்கிறது. So both gross and subtle வடிவத்திலே தான் கடைசியிலே இருக்கிற பிரிக்க முடியாத பொருள் இருக்கிறது என்று he came with a compromise. ஆனால் சிவவாக்கியன் அப்படி ஒரு காம்ப்ரமைஸை சொல்லவில்லை. உயிர் இருந்தது எவ்விடம், உடம்பு எடுப்பதன் முன்னம். Where was the energy before the matter? Matter and energy are called by these two words, life and body. உயிர் இருந்தது, உயிர் எனர்ஜி. உயிர் இருந்தது எவ்விடம், உடம்பு எடுப்பதன் முனம். உயிரதாவது ஏதடா, உடம்பதாவது ஏதடா? Where is the statement it's a matter, it is a energy? உயிரதாவது ஏதடா, உடம்பதாவது ஏதடா, உயிரையும் உடம்பையும் ஒன்றுவிப்பது ஏதடா? What is the matter that connects? ஏன்னா இரண்டு இருவேறுபட்ட சக்திகள், ஒன்று சக்தியாக இருக்கிறது, ஒன்று பொருளாக இருக்கிறது. இந்த இரண்டையும் இணைப்பதற்கு ஒன்று வேண்டும் என்பது is the rule of physics. கேட்கிறான் கேள்வி. உயிரிருந்ததெவ்விடம் உடம்பெடுப்பதன் முன்னம் உயிரதாவது ஏதடா, உடம்பதாவது ஏதடா, உயிரையும் உடம்பையும் ஒன்றுவிப்பது ஏதடா, உயிரினால் உடம்பு எடுத்த உண்மை ஞானி சொல்லடா. He put it clearly, point blank. The primordial thing was only energy, life. லைஃபினுடைய உயிரினுடைய எனர்ஜியினுடைய திணிவினால் தான் பொருள் உண்டாகியது. It's not by the dissipation of matter we got energy, but condensation of energy gave rise to the matter. இதைவிட ஒரு அறிவியல் சிந்தனையை, ஐன்ஸ்டீனால் சொல்ல முடியாத சிந்தனையை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணிலே விதைத்து போனவர்கள் சித்தர்கள். உடம்புயிர் எடுத்ததோ உயிர் உடம்பெடுத்ததோ, உடம்பு உயிர் எடுத்த போது உருவம் ஏது செப்புவீர்.
உடம்புயிர் இறந்த போதும் உயிர் இறப்பது இல்லையே, உடம்பு மெய் மறந்து கண்டு உணர்ந்து ஞானம் ஓதடா. இது எக்ஸ்பிளைன் ஐயா சொன்னாங்க, நம்ம பதிவாளர்கள் பேசும்போது சொன்னாங்க. அந்த கருத்தை எப்படி சிவவாக்கியன் தொடுகிறான் பாருங்கள். உடம்பு உயிர் எடுத்ததோ உயிர் உடம்பு எடுத்தது. உடம்பானது உயிருக்குள் புகுந்து நீ உருவானாயா, அல்லது உடம்புக்குள் உயிர் புகுந்து நீ உருவானாயா? Question simple. உடம்பு உயிர் எடுத்ததோ உயிர் உடம்பு எடுத்ததோ? உடம்பு உயிர் எடுத்த போது உருவம் ஏது செப்புவீர்? உடம்பு ஒரு வேளை உயிரில் சேருமானால் it will become shapeless and formless. உடம்புயிர் எடுத்த போது உருவம் ஏது செப்புவீர்? உடம்பு உயிர் இறந்த போதும் உயிர் இறப்பது இல்லை. ஒரு கேள்வி போடுற. உடம்பு உயிர் இறந்த போதும், உடம்பில் உலாவிக் கொண்டிருக்கிற உயிர் இறந்த போதும் உடலை விட்டு பிரிந்த உயிர் இறப்பது இல்லையே. As long as it travels in your body, it is life. Once it comes out your body, it is soul. உடம்புயிர் இறந்த போதும் உயிர் இறப்பதில்லையே, உடம்பினால் உயிர் எடுத்த உண்மைஞானி சொல்லடா சிவவாக்கியன் சொல்லுகிறார். ஆகையினாலே சித்தர்கள் அறிவியல் தீண்ட முடியாத இடத்தை தன்னுடைய ஆன்மீக அறிவினாலே தீண்டினார்கள். நாம் அறிவியல் கண்ணோட்டத்தோடு ஆன்மீகியலை ஆராயத் துவங்கினால் உலகத்துக்கு வழிகாட்டுவோம். எப்பொழுது நாம் மரணமிலா பெருவாழ்வை தீண்டுவோம்? உடம்பினால் உயிரெடுத்த உண்மை ஞானி சொல்லடா என்பதை எப்பொழுது அடைந்து விட்டோமோ அப்பொழுது மரணமிலா பெருவாழ்வு எய்துவோம். நன்றி, வணக்கம்.
பொருளை விளக்குவது என்கின்ற இரண்டு திறத்திலும் நீங்கள் மிக சிற சிறப்பாக அதை எங்களுக்கு கொடுத்தீர்கள் ஐயா. மிக்க மகிழ்ச்சி. உங்க உங்களுடைய அந்த ஆழ்ந்த அனுபவம், உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக உங்களுடைய அந்த பழுத்த அனுபவம் எங்களுக்கு கிடைத்தது. ரொம்ப நன்றிங்க ஐயா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்ததாக திருவள்ளுவர் இறைநெறி. திருவள்ளுவரை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லவர் தான், திருக்குறள் நல்ல நூல் தான். ஆனால் அதை பார்க்கின்ற நாம தான் ஒவ்வொரு மாதிரி பார்த்துட்டுருக்கோம். இன்றைக்கெல்லாம் அரசாங்கம் என்ன ஒத்துக்கு ஒத்துக்கொண்டது, நம்முடைய தமிழறிஞர்கள்லாம் சேர்ந்து சொல்லி அதை ஒத்துக்கொண்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஓராம் ஆண்டு இதுதான் திருவள்ளுவருடைய பிறந்த தினமாக இருக்கணும், ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொண்டது. இப்போ நம்ம திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொன்னால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கூட முப்பத்தி ஒன்றை சேர்த்து நம்ம திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, வள்ளுவர் நம்ம கிறித்துவருடைய, அதாவது இயேசுபிரானுடைய சீடர்களில் ஒருத்தர்கிட்ட க கற்றுக்கிட்டாரு, அவர்கிட்ட படித்தார், அந்த கருத்தை தான் அவர் அப்படி மாற்றி சொன்னார், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மக்களும் பெருந்தகைகளும் இருக்கிறாங்க. சில பேர் வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல தெரியுது. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான கருத்தை சொல்லி கொண்டிருக்காங்க. இதில் வள்ளுவருக்கு வந்து இறைக்கும் வள்ளுவருக்கும் சம்பந்தமே இல்லை, இறை பற்றி பேசவே இல்லை, முழுக்க முழுக்க இறை கருத்துக்களுக்கு எதிரான ஒரு வள்ளுவர், பொதுவாக தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு அதிகாரத்திலும் வள்ளுவர் பொதுமை நோக்கினர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட மொழிக்கோ ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கோ சொல்லக்கூடியவர் அல்ல. ஆனால் ஒவ்வொரு அதிகாரத்திலும் வள்ளுவர் இறையோடு இறை சிந்தனையோடு நமக்கு எல்லா கருத்துக்களையும் சொல்லியிருக்கின்றார் என்பதை எடுத்துக்காட்டி மிக பெரிய பெரிய சான்றோர்கள் விளக்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு விளக்குகின்ற முகமாகத்தான் திருவள்ளுவரின் இறைநெறி என்கின்ற இந்த நூலும் இருக்கின்றது. அந்த நூலில் உள்ள கருத்துக்களை மிக சிறப்பாக நமக்கு எல்லாம் எடுத்துக்காட்டி நமக்கு இங்கே வாழ்த்து தெரிவிக்க வந்திருக்கக்கூடியவர் கவிஞர் தென்னம்பட்டு ஏகாம்பரம் ஐயா அவர்கள். அவருடைய திருவடியை தொட்டு வணங்கி ஐயா அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.